நண்பர்களுக்கு வணக்கம். எங்களோட தோட்டத்தில் ஆடு வளர்க்கலாம்னு முடிவு பண்ணிவிட்டு லோக்கல்லேயே ஒரு ஆடு 2 குட்டி இதெல்லாம் வாங்கிட்டோம். சரி ஓகே, இன்னொரு 2 ஆடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக மணல்மேடு ஆடு சந்தைக்கு வந்து போயிருந்தோம். இந்த சந்தை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் டு மதுரை பைபாஸில் பார்த்தீங்க அப்படின்னா வேலம்மாள் ஸ்கூல், வேலம்மாள் ஸ்கூலுக்கு அடுத்து தோக்கவாடி, தோக்கவாடிக்கு அடுத்த ஸ்டாப் வந்துட்டு மணல்மேடு வரும். அந்த மணல்மேடில் வந்துட்டு வார வாரம் வந்துட்டு ஆட்டு சந்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு புதன்கிழமையும் வந்துட்டு அந்த சந்தை வந்து நடக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் நேரமாக ஒரு 6 மணிக்கெலாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி போல் நாங்கள் ஒரு 6 மணிக்கு வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். 6 மணிக்கு ரீச் ஆகிட்டு சந்தையோட ஆரம்பத்துலேருந்து கடைசி வரலும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம். நாங்கள் வந்துட்டு ஒரு பிளானில் போயிருந்தோம். இந்த மாதிரி ஆட்டுக்குட்டி தான் வந்துட்டு நம்ம வாங்கணும், நல்லா வெயிட் கெயின் வரணும், நாட்டாடாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில எங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு வந்துட்டு நாங்கள் போயிருந்தோம். ஸோ அங்கே போனப்போ ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வரலும் போயிருந்தோம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆடு வந்துட்டு அங்கே வந்துட்டு எங்கள் கண்ணில் படவே இல்லை. ஆனால் அங்கே வந்து நிறைய செம்மறி ஆடு, நாட்டாடு, கெடா குட்டிங்க நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஆனாலும் நாங்கள் எதிர்பார்த்த அந்த வெரைட்டி வந்துட்டு எங்களுக்கு கிடைக்கல. அந்த வெரைட்டினா நாங்கள் எதிர்பார்த்த அந்த குவாலிட்டியில் ஒரு ஆடு வந்து கிடைக்கும். பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் கடைசி வரலும் போயிட்டு மறுபடியும் வந்துட்டு ரிட்டன் வந்தோம். ரிட்டன் வர வர ஒவ்வொரு ஆடாக சரி மறுபடியும் பார்ப்போம், ஏன்னா ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா கடைசி வரலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக கூட நாங்கள் போயிருக்கலாம். சரி எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் நினச்ச அந்த குவாலிட்டியான ஆடு வந்துட்டு எங்கள் கண்ணில் படவே இல்லை. திரும்பவும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா திரும்ப ரிட்டன் வர்றப்போ ஒரு இடத்துல வந்துட்டு விலை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த ஆடு ரெண்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரே தாயை போட்ட குட்டிங்கள ஆடு, ஜோடியாக வளர்ந்த ஆடுங்க தான். சரி ஓகே, நாங்கள் என்ன எதிர்பார்த்தோம் அந்த மாதிரி குவாலிட்டி தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். அது வந்து ஃபைனலாக எங்கள் கண்ணில் பட்டுச்சு. ஸோ அந்த ஆட்டுக்கு பார்த்திங்கன்னா வேற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ ரேட் வந்துட்டு அவங்க ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவர் பார்கெயின் வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருந்தார். அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அது சினையாக இருக்கா ரெண்டு ஆடும், அது அந்த அதோட தாயாடு எத்தனை குட்டி வந்து போட்டுச்சு, அதோட வர்க்கம் எப்படி, 2 குட்டி போடுமா 3 குட்டி போடுமா, இது எல்லாம் வந்துட்டு செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முன்னாடி ரேட் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, அவருக்கு வந்துட்டு ரேட் வந்துட்டு செட் ஆகலை. ஸோ அடுத்தது வந்துட்டு அவர் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஸோ அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நாம் வந்துட்டு ரேட் பேச ஆரம்பித்தோம். நாம் ரேட் பேச ஆரம்பித்தப்போ அவர் கேட்ட ரேட்டுக்கும் நமக்கும் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. ரேட் கட்டுப்படி ஆன உடனே நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஆடு வந்துட்டு 2 ஆடுமே சினையாடா அப்படிங்கிறத வந்துட்டு இன்னொரு டைம் ரீகன்ஃபார்ம் வந்துட்டு பண்ணிக்கிட்டோம். ஸோ ரீகன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா எப்பயும் போல் நம்ம பாலை கறந்து செக் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு செக் பண்ணி ஓகே இது சினையாக தான் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு இன்னொரு டைம் வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். நீங்கள் எந்த முறையில் வந்துட்டு ஒரு ஆடு சினை அப்படிங்கிறத வந்துட்டு வாங்குறப்போ பார்த்து வாங்குவீங்க அப்படிங்கிறதும் கமெண்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரியலைன்னா அதையும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு தேவையான நாட்டாடு குட்டிங்க, செம்மறி ஆட்டு குட்டிங்க இதெல்லாமே வந்துருச்சு. அது இல்லாமல் தாயாடுங்க செம்மறிலையும் வந்திருந்தது, நாட்டாடுங்களையும் வந்திருந்தது. கறிக்கு தேவையான செம்மறி ஆடுங்களும் இருந்தது, நாட்டாடுங்களையும் கிடா குட்டிங்க இது எல்லாமே வந்துட்டு கொண்டு வந்திருந்தாங்க.
எனக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆட்டு சந்தையில் போய் ஒரு ஆடு வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் அந்த ரேட்டை பேசிட்டு ஆட்டோட முடியை வந்து வெட்டி விட்டாங்க. அது புதுசாக இருந்தது. நான் அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அது எதுக்காக முடி வெட்டி விட்றாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா வந்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஒரு சந்தையில் ஆடு வாங்குகிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் எனக்கு எக்ஸாக்டாக அது வந்துட்டு ஏன் அப்படிங்கிறத வந்துட்டு தெரியலை.
அவங்களுக்கு கொடுக்குறது உங்களுக்கு முதல்ல வந்து இந்த என்ன பண்ணுறா?
சரி,
மலைக்காத கொண்டு போ, நல்லா இருக்கும், கொண்டு போய் போ, வளர்த்த போ. 21 குடியா கேளியா கையாடி பாரு, கேளு.
தேவன் சீசன்லாம் இல்லைண்ணா.
கொடுத்தாச்சா கொடுத்தாச்சு.
இந்த பக்கம் இது விட்டக்கண்ணா.